கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னடா அது அம்மா வந்து ரொம்ப நேரம் ஆச்சுடா நார்மலுக்கு வந்து, ஆனால் பேசவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே அந்த இடத்துல வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்டையும் வந்து கேட்குறாங்க நம்ம கார்த்தி, சார் என்ன சார் ஆச்சு, எதுவும் பிரச்சனையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கார்த்தி, சில பேர் வந்து டக்குன்னு ஏஞ்சிருவாங்க, சில பேர் நல்லா அசந்து தூங்குவாங்க, இது எந்த கேட்டகரின்னு என்னால் சொல்ல முடியல, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு மூணு இதை வந்து சொல்லி கார்த்தி வந்து பயமுறுத்தி விட்றாங்க. அந்த இடத்துல கார்த்தி வந்து வெறுத்து போயிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து ஆர்வமாக இருக்காங்க அபிராமி அம்மா வந்து கிட்ட பேசணுன்னு, ஆனால் அந்த சந்தர்ப்பம் வந்து அமையலைங்கிறனால அப்செட்டில் இருக்காங்க. கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அந்த பெண் சாமியார் வந்து ஹெல்ப் பண்ணாங்களே தீபாக்கு, அவங்க வந்து கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதே கோயிலில் கார்த்தி நீ இங்கே வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன்கிட்ட நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் நீ காது கொடுத்து கேளு, அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே வராதுங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி மட்டுக்கு சாமியை வந்து கும்பிட்டுட்டு அவங்க அம்மா பேரில் தான் அர்ச்சனை வந்து பண்ணுறாங்க போல இருக்குது. பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து போகும்போது முருகா நில்லுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி தான், முருகர் தானே கார்த்தி பேர், அதை தான் வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது நம்மளை பார்த்து முருகனுங்கிற மாதிரி கூப்பிட்றாப்புல, உன் பேர் என்ன என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருக்கும்போது நான் ஏன் உன்னை இப்படி கூப்பிட்றேன்னு நினைக்கிறியா? இதுதான் எனக்கு பிடிச்சமான பேர், நீ உங்கள் அம்மாக்காக தான் வந்து வேண்டிக்கிறதுக்கு வந்த அர்ச்சனை பண்ண, ஆனால் உங்கள் அம்மாவை இன்னமும் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. கரெக்டாக சாமிக்கிட்ட வேண்டுதல் வைப்பா, வேண்டுதல் வச்சா மட்டும்தான் நிறைவேறும் அப்படின்னு சொல்லும்போது திருப்பி முதலேந்தாங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. நீ உங்கள் அம்மாவை பற்றி நல்லா பாசிட்டிவாக வந்து ஆகணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்க, நிச்சயம் உனக்கான பதில் கிடைக்க தான் போகுதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்த. பெண் சாமியார் உன்னை பற்றி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்ப்பா, நீ பாசத்துக்காக என்ன வேணாலும் செய்கிறவன், எல்லாம் ஓகே தான், ஆனால் உன்னை சுற்றி வந்து சதி வேலை வந்து இருக்குது, உன்னையும் தீபாவையும் பிரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, பார்த்து கொஞ்சம் உஷாராக வந்து நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை நிற்க வச்சுட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க நம்ம கார்த்தி. கார்த்தி மாட்டுக்கு அங்கேருந்து போனதுக்கப்புறமேட்டுக்கு யோசிக்கிறாங்க, கார்த்தி ரம்யாவை பற்றி டக்குன்னு நான் சொல்லியிருப்பேன், ஆனால் நீ கோவப்படுவ, இப்போதைக்கே உங்கள் அம்மா வந்து கண் முழிச்சு பேசினாலே போதும் நீ நினைக்கிற, அதனால தான் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் உன்கிட்ட சொல்லலை, அடுத்த வாட்டி நீ நானும் சந்திச்சோன்னா கண்டிப்பாக உன்கிட்ட எல்லாரோட வேலையும் பற்றி தீவிரமாக வந்து சொல்லிடுறேன். அதான் ரம்யா வந்து பின்னாடி சதி வேலை பண்ணாங்களே இது எல்லாம் சொல்லிடுறாங்கிற மாதிரி தான் அவங்க அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அம்மாவை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் குடுகுடுன்னு போகிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அவங்க மனசு வந்து இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப வந்து கடுப்பில் இருந்தவங்க இப்போ மனசுக்குள்ளே வந்து லைட்டாக ஆன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே சிரிச்ச முகமாக ஆயிடுறாங்க நம்ம கார்த்தி. எங்கள் அம்மாவுக்கு திருப்பியும் வந்து என்கிட்ட பேச போகிறாங்க, இதை நினச்சா எவ்வளோ தெரியுமா ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க, மாசாக பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. இதை நினச்சி சந்தோஷத்தோட அங்கேருந்து கார் ஓட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அபிராமி அம்மா கிட்டேருந்து வந்து கை கால் வந்து லைட்டாக மூவ் ஆகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அம்மாவை பார்க்க போகிறோங்கிற சந்தோஷத்தில் வந்து போயிட்டுருக்காங்க. இந்த பக்கம் பெண் சாமியார் வந்து காட்டுறாங்க. ரம்யா நல்லாவே இல்லைன்னு நான் உன்கிட்ட இப்பயே இந்த நொடியில் வந்து சொல்லியிருப்பேன் கார்த்தி. ஆனால் உனக்கு தேவை இப்போ அவங்க பற்றி இருக்கிற நல்ல விஷயம் கெட்ட விஷயம் தெரிஞ்சுக்கிறது முக்கியம்தான். அதுக்கு முன்னாடி நீ கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி தான் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரம்யாவோட முகத்திரை இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து கிழிக்க போகிறாங்கன்னா இதுலேருந்து அந்த பெண் சாமியார் வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து சொல்ல வர மாதிரி காட்டி ப்ரோமோ அதிரடியாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்ல.